ஒரு திருடன், அவன் ஏன் திருடன்? ஆட்டை வந்து ஒருத்தன் புடிச்சுன்னுக்கிறானா அவன் திருடன் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அவன் திருடன் என்பது எப்ப நீ கன்ஃபார்ம் பண்ணணும்? உன் கண்ணெதிர்க்க ஆட்டை எடுத்துட்டு போய் வெட்டி அவன் சாப்பிட்டாலோ வித்து பணமாக்கணும்ல தான் நீ கன்ஃபார்ம் பண்ணணும். ஒருத்தன் பிடிச்சிட்டு இருக்க பார்த்ததே நீ எப்படி அவனை திருடன் என்று சொல்லுவாய்? அப்போ ஒரு செயலோடைய முடிவு என்னவென்று தெரியாமல் ஒருவரை நீங்கள் குறை கூறுவது மிகப்பெரிய பாவமாகும். எனக்காக நீங்க எதனா உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த வீடியோ பார்க்குற என் தீவிர ஃபாலோவர்ஸ் யாருன்னா எனக்காக எதனா உதவி செய்ய வேணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் எல்லாமே ஒரு ஸ்டிக்கர் ஒன்று வாங்கணும். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களின் வாழ்க்கை மாறியே தீரும் அப்படின்னு ஒரு ஸ்டிக்கரை வாங்கி அடித்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் எழுந்துக்கும் போதெல்லாம் ஒட்டி வச்சிடுறீங்க. எல்லாரும் ஒரு ஒரு மந்திரம் சொல்லியிருப்பாங்க. காகபுஜண்டர் ஒரு மந்திரம், திருமூலர் ஒரு மந்திரம் சொல்லியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்ச மந்திரம் இதுதான், ஒரே மூல மந்திரம். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா, நிச்சயம் மாறியே தீரும், வெற்றி நிச்சயம், அவ்வளோதான். இதான் என் மந்திரம். அதனால் ஒரு விஷயத்தோட எண்டு ரிசல்ட் தெரியாமல் ஒரு முடிவை எடுத்துட வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிஎம்கே சம்பத் சுப்ரமணி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவர் ஜீசஸ், அதை சொல்லி ஆகணும் அந்த தகவல்ன்றதுக்காக இப்போ நான் சொல்கிறேன். எனக்கு குரான், பைபிள், இந்து மூல நூட்கள் படிக்கக்கூடிய பழக்கங்கள் உண்டு. இந்த பைபிள் வந்து என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க எனக்கு பிரசன்ட், நான் கேட்டேன், பைபிள் வேணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டேன். அதில் ஒரு வசனம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆடை ஒரு திருடன் பிடிக்கிறான். அந்த ஆட்டோடைய ஓனர் அந்த திருடனை பார்த்துட்டாரு. ஆனா அவன் திருடன் என்று சொல்லக்கூடாது என்று வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. என்ன சார் வித்தியாசமாகுது அப்படின்னு கேட்காதீங்க. என்னன்னா, முடிவு என்பது ஒன்று உண்டு. அவன் பார்த்த பிறகு விட்டுட்டு போகலாம், இல்லை அந்த ஆட்டை நேசிப்பதற்காக வந்து பிடித்திருக்கலாம், இல்லை தன்னுடைய கால் கயிறு மாட்டிருக்கலாம், அதனால எடுக்கிறதுக்காக அந்த ஆட்டை கயிறை பிடிச்சி எடுத்திருக்கலாம், இல்லை சும்மா ஒரு போட்டோ எடுக்கலான்றதுக்காக பக்கத்தில் வந்து நின்று இருக்கலாம். இப்படி ஏதோ பல காரணங்கள் இருக்கிறது. ஒருவன் ஒரு செயலோடைய முடிவு என்று என்னவென்று தெரியாமல் ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு செய்யக்கூடாது, அது தவறு என்று சொல்கிறார். புரியுதுங்களா?
அதாவது ஒரு திருடன், அவன் ஏன் திருடன்? ஆட்டை வந்து ஒருத்தன் புடிச்சுன்னுக்கிறானா அவன் திருடன் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அவன் திருடன் என்பது எப்ப நீ கன்ஃபார்ம் பண்ணணும்? உன் கண்ணெதிர்க்க ஆட்டை எடுத்துட்டு போய் வெட்டி அவன் சாப்பிட்டாலோ வித்து பணமாக்கணும்ல தான் நீ கன்ஃபார்ம் பண்ணணும். ஒருத்தன் பிடிச்சிட்டு இருக்க பார்த்ததே நீ எப்படி அவனை திருடன் என்று சொல்லுவாய்? அப்போ ஒரு செயலோடைய முடிவு என்னவென்று தெரியாமல் ஒருவரை நீங்கள் குறை கூறுவது மிகப்பெரிய பாவமாகும். இப்போ என் கூட பழகாம, என் கூட டிராவல் பண்ணாம, என் கூட இல்லாம சார் வந்து ஃபோர்ஸாக பேசுறாருன்னு சில பேர்லாம் குறை சொல்லுவீங்களே, இப்போ அந்த ஆங்கிள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எது ஒண்ணுமே ஃபைனல் ரிசல்ட் தெரியாம நீங்க ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது லைஃப்ல. இப்போ ஃபோன் லவ் பண்ற பையன் தன் காதலிக்கு ஃபோன் பண்ணுவான். பிஸின்னு வந்த உடனே அவனுக்கு சந்தேகம் வந்துடும், எவன் கூட பேசின்னு இருக்குன்னு கேட்பான். புரியுதுங்களா? எடுத்த உடனே ரிசல்ட், அண்ணன் கிட்ட பேசலாம், அம்மா கிட்ட பேசியிருக்கலாம், ஏன் உனக்கே ட்ரை பண்ணியிருக்கலாம், அந்த டைம்ல நீ கரெக்டாக கால் பண்ணியிருக்கலாம். அப்போ ஒரு விஷயத்தையோட முழுமையான எண்டு தெரியாம நீங்க எடுக்குகின்ற முடிவு தவறு, தவறு, தவறு என்று பைபிள் குறிப்பிடுகிறது. நான் அனைத்து மதங்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு நபர். ஏன்னா நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் தொண்ணூத்தாறு தத்துவம் ஒரு மனுஷன் உடம்புல இயங்குது. அவ்வளவுதான். நீ யாரா வேணாலும் இரு, கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து யாரா இருந்தாலும் மூக்கு வழியாக தான் காத்து போகணும், கண் வழியாக தான் பார்க்கணும், காது வழியாக தான் கேட்கணும், வாய் வழியாக தான் சாப்பிடணும். கரெக்டு தானே? எதனா மாற்றம் உண்டா? இல்லை இல்லை. அதுதான் சொல்கிறேன், நம் மகானவர் வாழ்ந்த ஒரு இறை தூதர் ஜீசஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இறை தூதர். அவர் சொன்ன இந்த வசனம் எனக்கு ரொம்ப ஒரு ஆழமா ஒரு ஞானோதயம் உண்டாச்சு. ஒரு விஷயத்தை பார்த்தவொடனே நம்ம ஒரு முடிவு பண்ணிடக்கூடாது. அந்த விஷயத்தோட எண்டு ரிசல்ட் என்ன வேணாலும் இருக்கலாம். அவன் திருடனா இருக்கலாம், நல்லவனா இருக்கலாம், இல்லை அந்த ஆடை ஒரு பாம்பு கடிக்க வந்திருக்கலாம், அதை போய் காப்பாற்ற கூட வந்திருக்கலாம்ல. மக்களே, என்னைக்குமே உங்க கூட பழகிறவங்க, உங்க கூட இருக்கிறவங்க, உங்களை சுற்றி பயணிப்பவர்கள், உங்க கணவன் மனைவி பிள்ளைகள் யாராக இருந்தால், கடன் கொடுத்தவர் கடன் வாங்கி யாராக இருந்தாலும் அந்த எண்டு ரிசல்ட் தெரியாமல் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துவிடக் கூடாது, கூடாது, கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான பணிவான வேண்டுகோள். ஏன்னா நிறைய நூல்களை படிக்க படிக்க இன்னும் நம்மளாம் தெரிஞ்சிக்க வேண்டியது எவ்வளோ இருக்கு. நம்ம வந்து இந்த ஒரு zero point zero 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 one percentage தான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். இன்னும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது எவ்வளோ இருக்கு. இந்த யுகம் பத்தாது, அவ்வளோ விஷயத்தை நம்ம முன்னோர்களும் இறை தூதர்களும் மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த zero point zero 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 one percentage தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கும் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
இங்கே எல்லாம் தெரிந்தவர்கள் யாரும் கிடையாது. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னும் என்னை விட நிறைய தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்கிற இடம் தெரியாதெல்லாம் இருப்பாங்க நிறைய பேர். அதனால் ஒரு எனக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை நான் பதிவிடுகிறேன், அவ்வளோதான். இதில் ஒன்றும் இல்லை. என்னுடைய துறை இது, என்னுடைய வேலை இது, என்னுடைய கடமை இது. எங்கேயோ ஒரு நாள் ஒரு குக்கிராமத்தில் என் வாழ்க்கை மாறிவிடாதா என்று ஏங்குபவர்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். எனக்காக நீங்கள் எதனா உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த வீடியோ பார்க்குற என் தீவிர ஃபாலோவர்ஸ் யாருன்னா எனக்காக எதனா உதவி செய்ய வேணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் எல்லாமே ஒரு ஸ்டிக்கர் ஒன்று வாங்கணும். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களின் வாழ்க்கை மாறியே தீரும். இதுதான் பிஎம்கே சம்பத் சுப்பிரமணியுடைய தாரக மந்திரம். இதுக்காக தான் பிறந்துக்கிறேன். நான் வந்து வள்ளலார் மாரி ஆகணும்னோ இல்லையோ, ஆனால் அட்லீஸ்ட் என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய வள்ளலார்லாம் மா அதெல்லாம் மகா, அவர்லாம் வந்து வார்த்தைகளே இல்லை. அவரை பற்றி இதுக்கப்புறம் பேச போகிறேன். வள்ளலாரை பற்றி அடுத்த வரேன். வள்ளலாரை பற்றி இதுக்கப்புறம் அடுத்த மாதம்லாம் வள்ளலாரை பற்றி பேசுகிறேன்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னை இந்த பூலோகத்திலே கை கால் கண்ணு மூக்கெல்லாம் நல்லா படைச்சி மூணு வேளை சாப்பாடு உடுத்த உடை சம்பாதிக்க பணம் கொடுத்த இந்த இயற்கை, இந்த பஞ்சபூத தத்துவத்திற்கு நான் திருப்பி செய்கின்ற கடமையும் சேவையுமாக என் மக்களை வழிநடத்துவது என்பதை நான் உணர்ந்து விட்டேன். அதனால் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுக்கு ஒரு நாள் நிச்சயம் மாறியே தீரும், வெற்றி நிச்சயம்னு ஒரு ஸ்டிக்கரோ ஒரு பெயிண்டிலையோ இல்லைன்னா சொல்லுங்கள், நம்மளே கூட அந்த ஸ்டிக்கர் ரெடி பண்ணி தரத்துக்கு ஒன்றா சார் ஒரே மாதிரி ஃபார்மெட்டில் இருக்கணும்னா சொல்லுங்கள், நானே கூட அதை ரெடி பண்ணுறதுக்கு என்ன ஆப்ஷன் யோசித்து தரேன். எல்லார் வீட்லேயும் அடிக்கிறீங்க, நானே இதுக்கு ஆஃபீஸில் அடிக்கிறேன். சரிங்களா? எல்லாரும் ஜெயிப்போம், ஜெயிக்கணும். இல்லைன்னா உங்களுடைய முகநூல் பதிவுகளெல்லாம் எழுதுங்க. ஃபேஸ்புக்கு, வாட்ஸ் வா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, ஸ்டேட்டஸில் வைக்கக்கூடிய உங்களுடைய கருத்து, உங்களுடைய இது டிபியில், வாட்ஸ்அப் டிபியில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் வைங்க. என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று இயங்குபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் மாறியே தீரும். தாரக மந்திரம் நடிங்க. என் பேர்லாம் எதுவும் வேணாம், என் பேர்லாம் எதுக்கு? காலத்தால் அழியாத அது நிற்கும் அந்த மந்திரம். எல்லாரும் ஒரு ஒரு மந்திரம் சொல்லியிருப்பாங்க. காகபுஜண்டர் ஒரு மந்திரம், திருமூலர் ஒரு மந்திரம் சொல்லியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்ச மந்திரம் இதுதான், ஒரே மூல மந்திரம். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா, நிச்சயம் மாறியே தீரும், வெற்றி நிச்சயம், அவ்வளோதான். இதான் என் மந்திரம். அதனால் ஒரு விஷயத்தோட எண்டு ரிசல்ட் தெரியாமல் ஒரு முடிவு எடுத்துட வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். பொறுத்தால் பூமி ஆழ்வார், பொங்கினால் காடு ஆழ்வார் என்பது நம்மளுடைய வசனம். பொறுமை மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அனைவரும் நாம் பொறுமையை கையாள்வோம். ஓங்கி ஒரே அடி அடித்தாலும் அது வெயிட்டாக அடிக்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அவசரப்பட்டு நம்ம ஒரு விஷயத்தை முடிவெடுக்கக்கூடாது. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் பிஎம்கே சம்பத் சுப்ரமணி. நன்றி, வணக்கம்.